அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
எது உண்மையான திறமை? அன்புடையவர்களே, இங்கு நம்மை கடந்து போகின்ற எதுவுமே நமக்கு தகுந்த பாடத்தை கொடுக்காமல் செல்வதில்லை. அதனை உணர்ந்து சிலர் திருந்துகிறார்கள், சிலர் வருந்துகிறார்கள். அத்தகு பாடத்தை உணர்ந்து நேர்மையுடன் பயணிப்பதுதான் உண்மையான திறமை. அதுவே வாழ்வியல் கடமை என்று உணர்ந்தவர்களின் வாழ்வு அழகானதாக மாறிவிடுகிறது. அத்தகு மனிதர்கள்தான் தாங்கள் வாழும் வாழ்வில் எதையும் ஆராய்ந்து வினைகள் அண்டாத மேன்மையான வாழ்வை வாழ்கின்றனர், நிலைத்த புகழை பெறுகின்றனர். இங்கு எது உண்மையான திறமை என்று உணராமல் பொருளாசையில் தவறானவர்களுடன் கூடி பொருளுக்காக அலைந்து வினையுள்ள வாழ்வை வாழ்ந்து பொருள் ஈட்டுவதை சிலர் திறமை என்று நினைத்து பயணிக்கின்றனர். அது திறமை அல்ல, அதன் பெயர் திருட்டு என்பதை எவரும் புரிந்து கொள்வதில்லை. இன்று எங்கு சென்றாலும் திறமைக்கு மதிப்பில்லை. ஏன் அறத்தை போதிக்க வேண்டிய கல்விச்சாலைகளில் கூட சாதி சமயம் பார்க்கும் எத்தர்கள்தான் ஆசிரியர்களாக இருக்கின்றனர். ஏழை குழந்தைகள் படிப்பதை கூட சிலர் விரும்புவதில்லை. என்னவோ சில மனிதர்கள் வானத்தில் இருந்து குதித்தவர்கள் போன்று பேதம் பார்த்து திரைமறைவில் திறமைசாலிகள் வளர்வதற்கு தடையாக இருக்கிறார்கள். சில ஆசிரியர்களும் அவ்வாறு நடப்பது அறத்துரோகமாகும். சிலரை திட்டமிட்டு மட்டம் தட்டுவது, குறைகள் காண்பது, அடிப்பது, கடுஞ்சொல் பேசுவது, தேர்ச்சி பெறுவதை தடுப்பது போன்ற செயல்கள் இங்கு இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றன. இங்கு இன்றும் வன்மையாக நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படி பாதிக்கப்பட்ட அனுபவங்கள் எனக்கு கூட உண்டு. படித்து அப்படியே வேலைக்கு போனாலும் தனியார் நிறுவனங்களில் உண்மையான திறமைசாலிகள் வஞ்சிக்கப்படுகின்றனர். அரசு அலுவலகங்களிலும் இப்படியான செயல்கள்தான் அதிகம் நடக்கின்றது. பிறர் திறமைகளை மறைத்து சூழ்ச்சி வேலைகள் செய்து வேறெவரும் அந்த இடத்திற்கு வந்துவிடக்கூடாது என்று வீண் பழிகள் சுமத்தி துன்புறுத்தி கொடுமைப்படுத்தும் மனித உருவில் பல நரன்கள் இருக்கின்றார்கள். இந்த குள்ளநரி குணமுடைய மனிதர்கள் மன வலிமையற்றவர்கள். சூழ்ச்சி குணம் படைத்த இவர்கள் தங்களின் இல்லத்தில் எந்த மதிப்பும் நிம்மதியும் இல்லாமல் இருக்கிறார்கள். நல்ல எண்ணங்கள் இல்லாமல் அறம் வகுத்த வழியில் வாழாது பாவத்தோடு வாழும் இது போன்ற அற்ப மனிதர்களாலே எத்தனையோ நல்ல திறமைசாலிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர், பித்தாக்கப்பட்டுள்ளனர், அழிக்கப்பட்டுள்ளனர். இங்கு சிலரின் திறமைகளை மறைத்து பெருமை என வாழும் அற்பர்களின் சிறுமை புத்தியால் பல திறமைசாலிகள் சாதனை வாழ்வை இழந்துள்ளனர். சாதி, சமயம் என பேதம் பார்ப்பதாலும் உழைப்பின் உயர்வை உணராததாலும் இங்கு தாங்கள் சூழ்ச்சியுடன் பிழைப்பு நடத்தி அதனை திறமை என்று சொல்லிக் கொள்வதாலும் திறமைசாலிகளின் படைப்புக்கள் அனைத்தும் கிடப்பில் போடப்படுகின்றன. இத்தகு சுயநல மனிதர்கள் உலகெங்கும் அதிகரித்து இருப்பதால் உண்மையான திறமைசாலிகளுக்கு எதிராக நம்பிக்கை துரோகங்களும் அநீதியுமே அதிகம் வளர்ந்துள்ளது. இங்கு எத்தனை பெரிய திறமைகள் இருந்தாலும் அவர்கள் கையில் பணம் இல்லையெனில் புத்தி சொல்லக்கூட அவர்களுக்கு உரிமை மறுக்கப்படுகின்றது என்பது மறுக்க முடியாத உண்மை. அதைவிட கொடுமை என்ன தெரியுமா? நல்ல தகுதியும் திறமையும் படைத்தவர்கள் தோற்கும்போது முட்டாள்கள் எல்லாம் அறிவுரை சொல்ல வந்து விடுவார்கள் இந்த சமூகத்தில். இப்படித்தான் திறமைசாலிகளின் நிலை உள்ளது. எல்லாம் பணமாகவே பார்க்கப்படும் இந்த சமூகத்தில் பொருளுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று வாழும் மக்களிடத்தில் திறமைசாலிகள் உயர்வதென்பது பெரிய இலக்குதான். எதுவாயினும் சரி, இந்த வாழ்வில் எல்லா திறமையும் நேர்மையும் கொண்டு வாழும் சிலருக்கு ஏமாற்றங்களும் தோல்விகளும் நம்பிக்கை துரோகங்களும் சுற்றி வலம் வரும். அதனை அவர்கள் சோதனை என்று உணர்ந்து நேர்மையே ஒரு திறமை என்று வாழ்ந்து தாங்கள் செய்யும் செயல்களில் ஓர் நாள் திறமையை வெளிக்கொணர்ந்து சாதனையாளர்களாக மிளர்கிறார்கள். ஏனெனில் அவர்களின் திறமைகள் சிலரால் மறைக்கப்படும் போது கோபத்தின் உச்சகட்டத்திற்கு செல்லாமல், யாரையும் காயப்படுத்தாமல், கோபத்தை கட்டுப்படுத்தி பெருமையை தேடாமல் அங்கேயே தங்களின் உண்மையை நேர்மையை வெளிப்படுத்தி விடுவார்கள். சிலர் ஆளுமை செய்ய நினைக்கும் சிறுமைகளை சகித்துக் கொண்டு சகிப்புத்தன்மையும் பொறுமையும் கொண்டு யாரையும் சாராமல் தங்களின் திறமையை வெளிப்படுத்துவதால் இந்த பேரண்டமே அவர்களின் சாதனையை அரங்கேற்றும். அந்த நாள் அவர்கள் இங்கு ஒரு பெரிய அடையாளமாக நிற்பதும் திண்ணம். இங்கு முடியாது என்று முடங்கிவிட்டால் வேதனை, முடியும் என்று எழுந்துவிட்டால் அது சாதனை என்று உணர்ந்து வாழும் அவர்கள் பல ஆன்மாக்களுக்கு தகுந்த வழிகாட்டிகளாக இருந்து அரணாகவும் இருப்பார்கள். அத்தகு அருளாளரின் திறமைக்கு வழித்துணையாக நிற்பவர்கள் என்றுமே வெற்றியாளர்கள்தான். திறமைசாலிகள் யார் இருந்தாலும் சரி, இல்லாமல் போனாலும் சரி, தங்களால் எதையும் சாதிக்கக்கூடிய முயற்சி உடையவர்களாக இருப்பார்கள். அத்தகு திறமையானவர்களைக் கண்டு எந்த தோல்வியும் சோர்வடைந்துவிடும். எத்தனை போராட்டங்களை கடந்து அவர்கள் தன்னை உணர்ந்து அந்த திறமையை வெளிக்கொணர்ந்து இருப்பதை உடனிருப்பவர்கள் உணர வேண்டும்.
திறமைசாலிகளாக எல்லோரும் மாற வேண்டும் எனில் சிலவற்றை கடைபிடித்தால் போதும். உலகோரின் அறியாமையை பார்த்து திறமை உடையவர்கள் மனம் உடைந்து போய்விடக்கூடாது. இங்கு அனுபவத்தால் பெற்ற பாடத்தை கொண்டு மனதிடத்தை, நேர்மையை மென்மேலும் உயர்த்தி கொண்டு திறமையுடன் பயணிக்க வேண்டும். அப்போது பிரமிக்கத்தக்க வகையில் சாதனை செய்ய வைக்கும் இந்த பேரண்டம். உலக நன்மைக்காக தன்னையே அர்ப்பணித்து வாழும் திறமையுடைய மனிதர்களின் செயல்கள் அனைத்துமே பேரண்டத்தோடு தொடர்புடையதாக இருக்கும். அது இந்த பூ உலகில் தனித்துவம் மிக்கதாகவும் இருக்கும். அதை புரிந்து கொண்டு பிறர் திறமையையும் நாம் மதிக்க வேண்டும். அதனை மறைக்கக்கூடாது, பழிக்கக்கூடாது. நாம் எந்த செயல் செய்தாலும் அதில் நாம் கொண்ட குறியானது தவறினாலும் அந்த முயற்சியை கைவிடாமல் அதனை பாடமாக கொண்டு நேர்மையுடன் அடுத்த வெற்றிக்கு பயணிக்க வேண்டும். யார் மீதும் பொறாமை கொள்ளாமல், பிறர் வளர்ச்சியை பார்த்து ஆணவ அகந்தை கொள்ளாமல், எங்கும் ஏந்தாமல், யாரையும் ஏமாற்றாமல், பேதம் காணாமல் அறவழியில் செயல்களை நல்லோர் இணக்கத்தன்மையுடன் செய்ய வேண்டும். இந்த தனித்தன்மை ஒன்று போதும். இது நமக்கு வெறுமையை தந்துவிடாது. அது தன்னம்பிக்கையை தந்து சரியான வழிவகுத்து கருமம் இன்றி நாம் நினைத்த வெற்றியை நமக்கு பெற்றுத்தரும். ஆக இங்கு நாம் ஏமாற்றப்பட்டிருந்தாலும் பிறரை ஏமாற்றாமல் நாம் உழைப்பால் நேர்மையுடன் முன்னேறுவதுதான் இங்கு திறமை. பிறரை ஏமாற்றிய எதுவுமே இங்கு நிலைத்து விடுவதில்லை. அது அவப்பெயரையே பெற்றுத்தரும். அதனால் உண்மையான திறமைசாலிகள் எங்குமே தங்களை நேரத்திற்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் சமயவாதிகள் அல்ல. சரியான வழியில் பயணித்து நல்லதை மட்டுமே அறுவடை செய்வார்கள். தனக்குரிய நல் அன்பர்களையும் வாழவும் வைப்பார்கள். தான் நேர்மையோடு பயணித்தும் தனக்கு எத்தனை ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருந்தாலும் தங்களின் குணத்தால் உயர்ந்து நிற்கும் அவர்கள் இப்பேரண்டத்தின் பிரதிநிதிகள் ஆவர். அத்தகு தீர்க்கதரிசிகள் தனித்தே இயங்கி திறமையானவர்களாக ஜொலிப்பார்கள். உலக நன்மைக்கு இயங்குகின்ற திறமையாளரை இந்த பேரண்டமே வழிநடத்தி கொண்டிருக்கும். இங்கு நாம் எதை கண்டும் கலங்கிவிடக்கூடாது. விடாமுயற்சியுடன் பயணிக்க வேண்டும். ஏதோ ஒரு முறை முயற்சி செய்துவிட்டு நம்மால் முடியவில்லை என்று எதையும் விட்டுவிடக்கூடாது. ஏனெனில் சில கதவுகள் பல முறை தட்டினால் மட்டுமே திறக்கப்படும். திறமையுடன் போராடினால் எதையும் சாதித்து வெற்றியடையலாம். நாம் நாமாக இருப்பதை சிலர் நம்மை திமிர் பிடித்தவன் என்று கூட கூறலாம். ஆக நம்மை நாம் உணர்ந்தால்தான் மற்றவர்களையும் புரிய வரும். இங்கு எல்லையுடைய வாழ்க்கை அனுபவம் போதுமென்று திறமையற்றவர்கள் இருந்து விடுவார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எங்கு எல்லை இருக்கின்றதோ அங்கு அதனை உடைக்கும் சாத்தியம் நம்மிடம்தான் இருக்கிறது என்று பயணிக்கும் வல்லமை உடையவராக நாம் இருத்தல் வேண்டும்.
ஆக இங்கு நாம் மற்றவரை போன்று வாழ நினைப்பது கூட பிறர் பொருளை அபகரிப்பது போன்றது என்று உணர்ந்து தனித்தன்மையுடன் பயணிக்க வேண்டும். இங்கு பேதங்களின்றி நேர்மையுடன் அறவாழ்வை வாழ்ந்து உயர்ந்த தொண்டுகள் செய்து வாழ்வதுதான் திறமை. வாழ்வோம், பிறரை வாழ்விப்போம்.
இந்த அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூல் அருள் அமிர்தம்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.